கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லேவியராகமம் 20:7. ஆதலால் நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். Leviticus 27, Consecrate yourselves and be holy because I am the Lord your God என்று நாம் வாசிக்கிறோம். வாழ்க்கையிலே தேவன் பரிசுத்தத்தை விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் விரும்பத்தகாத பிற வழிபாட்டை செய்தபடியினாலும் தங்களுடைய உடல்களிலே பச்சை குத்தி கொள்கிறதாலும் நெறிமுறைகளை மாற்றி பின்பற்ற வேண்டிய நல் நெறிகளை பின்பற்றாமல் வழிதவறி செல்லுகின்ற வாழ்க்கையை தேவன் விரும்பாமல் அவர்கள் வாழுகின்ற இடத்திலே மற்றவர்களுக்கு சாட்சியாக, தேவனுக்கு சாட்சியாக தூய்மை நிறைந்த ஒரு வாழ்வு வாழ்ந்து பரிசுத்தத்தை பின்பற்ற வேண்டும் என்று தேவன் மக்களை விரும்பி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை தான் இங்கே வாசிக்கிறோம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று கற்பித்திருக்கிற ஆண்டவர் அவர் பரிசுத்த தேவன். ஆகவே நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று விரும்பி உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று தேவன் சொல்லுகிறதை இந்த இடத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.